3 ஏக்கர் 85 சென்ட் தார் ரோட்டு மேலே இன்னைக்கு வந்திருக்கு. விலையை மெயினாக சொல்லிட்டு தான் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு மேலே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருந்தா நேரடி ஓனர் தான். ஓனர் சொன்ன விலையை தாங்க வீடியோவிலே சொல்கிறேன். நேரில் வந்து இடத்த பாருங்கள். தரமான சொத்துங்க. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா சின்னமலை குன்று. இந்த இடம் அமைஞ்சிருக்கிற வில்லேஜ் வந்து சின்னமலை குன்று. இந்த ரோட்டு முகப்பு நமக்கு ஒரு 320 அடி இருக்குது ஃப்ரண்டேஜ். இந்த ரோடு நேரம் எங்கே போகுதுன்னா எட்டயபுரம். இங்கேருந்து 4 கிலோமீட்டர் தான். நம்ம இடத்துல என்னென்ன இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ்ன்னு சொன்னால் இடத்துல போர் போட்டு வச்சிருக்காரு. ஆடு வளர்க்குறதுக்கு செட்டு ரெடி பண்ணி பக்காவாக வச்சிருக்காரு. ஆடு வளர்க்கலாம், வெள்ளாடு செம்பரி ஆடு வளர்க்கலாம், கீழே நாட்டுக்கோழி வளர்க்கலாம். 360 அடியில் போர் போட்டு வச்சிருக்காரு. தென்னங்கன்று போடுறதுக்கு பக்காவாக எல்லாமே செட் பண்ணிட்டாரு. இடத்துல மைனஸையும் சொல்லியிருந்தேன். பெரிய லைன் வந்து உள்ளே கிராஸ் ஆகுது. டவர் லைனு இடத்துக்குள்ளே கிராஸ் ஆகுது. நல்ல சொத்து. நேரில் வாங்க. விவசாயம் பார்க்கறதுக்கு அருமையான இடம். நேரில் வந்து பாருங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டு தான் நீங்கள் ஓனர்கிட்டே விலையை பேசுங்க. ரோட்டு மேலே இடங்க. இங்கேருந்து ஒரு 100 மீட்ரு போனோம்னா நமக்கு டிடிசி அப்ரூவல் போட்டு ஃப்ளாட்டு போட்டு செண்டு 2.25 2ன்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க. தரமான இடம், சூப்பரான சொத்து. நம்ம பார்க்க வந்த இடமே இதாங்க. இடத்த காட்டியா இதுதான். மேலே ஆடு வளர்க்குறது, கீழே நாட்டுக்கோழி வளர்க்க செட்டு, அந்த போர் போட்டு வச்சிருக்காரு. ஜூம் பண்ணி காட்டியா போரு. அந்த பின்னாடி ப்ளூ கலர் செட்டு இருக்குல்ல, அது வரைக்கும் இடம் இருக்குது. சுற்றி கல் போட்டு ஜம்முன்னு வச்சிருக்காரு இடத்த. நேரில் வாங்க, இடத்த பார்க்க நேரில் வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருந்தா நல்ல சொத்துங்க. வேற என்ன லைன், அந்த லைனையும் காமிச்சிரியா மேலே மைனஸ் இந்த லைன் போகுதுல, டவர் லைனு இடத்துக்குள்ளே கிராஸ் ஆகுது. லைன் தான் போகுதே தவிர டவர் இடத்துக்குள்ளே இல்லை. 3 ஏக்கர் 85 சென்ட்டு நல்ல முகப்பு இருக்குது. இங்கேருந்து எட்டயபுரம் 4 கிலோமீட்டர் தான். நேரில் வாங்க. டாக்குமெண்ட்டை தரவாக நீங்கள் தான் செக் பண்ணணும். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல சொத்துக்கள் நிறைய இன்னும் இருக்குது. நான் வீடியோ போடுவேன், டெய்லி ஒரு வீடியோ போடுவேன். நீங்கள் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணால் தான் நம்ம வீடியோ உங்களுக்கு கரெக்டாக வந்து ஷோ ஆகும். உங்கள் பட்ஜெட்டுக்கு எது ஓகே டக்குன்னு மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லாமே நேரடி ஓனர் தான். ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டு தான் நீங்கள் ஓனர்கிட்டே விலையை பேசலாம். ஒரு சூப்பர் சொத்துங்க இன்றைக்கும் கொண்டாந்துருக்கு. 3 ஏக்கர் 85 சென்ட் தான். நல்ல இடம், பக்காவாக எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டார். நீங்கள் வந்து அப்படியே உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். கோழி வளர்க்க ஆடு வளர்க்கும் பக்காவாக செட்டு போட்டு வச்சுருக்காரு. நீங்கள் அப்படியே வர வேண்டியதான். தென்னங்கன்று போடுறதுக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணியிருக்காரு. ஏன்னா வெயில் காலனால தென்னை போடாமல் வச்சிருக்காரு. மழை காலம் ஆரம்பிச்சுன்னா தென்னையை ஊனிடுவார். பக்காவாக வச்சிருக்காரு. தண்ணியும் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. 40 அடியிலே தண்ணி வந்துருச்சு. ஆனால் 360 அடி வரைக்கும் போட்டிருக்காரு. ஏன்னா வெயில் காலத்துலேயும் தண்ணி வத்தாமல் இருக்கணுங்கிறதுக்காக 360 அடி வரைக்கும் தண்ணி போட்டு சர்வீஸ் முதற்கொண்டு வாங்கிட்டாரு. நம்ம இடத்துல மைனஸ் லைன் தான் போதே தவிர வேறு எந்த ப்ராப்ளம் கிடையாது. திரும்ப ஒரு இடத்த காமிச்சிரியா. லைனு, செட்டு, போரு, அந்த லாஸ்ட் ப்ளூ கலர் செட்டு வரைக்கும் இடம் இருக்குது. அளந்து கல் ஊனிட்டார். நேரில் வந்து பாருங்கள். இடத்த பார்க்க நேரில் வாங்க. எட்டயபுரத்துலேருந்து 4 கிலோமீட்டர் தான். 3 ஏக்கர் 85 சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு 16 லட்சம். ரேட்டு பேசலாம்.